மனசு என்பது ஓசோனில் ஓட்டு மாதிரிங்க. எதனாலையும் அதை என்ன பண்ண முடியாது, அந்த ஓட்டையை அடைக்கவே முடியாது. லீக் ஆகிட்டே தாங்க இருக்கும். எதாலையும் அந்த ஓட்டையை நிரப்ப முடியாது. சரி அன்பானவர்களே, இந்த 144 பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, புரியுதா? அதாங்க இந்த கூட்டம் கூடுவதை, நம்ம கூட்டம் கூட்டமாக கூடுவது, அதை வந்து என்ன பண்ணணும், நிறுத்துவது. அப்படி இருக்கங்க என்ன நடக்குதுனாக்க, பொதுக்கூட்டம், திருவிழா, உண்ணாவிரதம், சமய கூட்டங்கள், போராட்டம், அப்புறம் இந்த ஸ்ட்ரைக்கு, அப்புறம் திருமணம் மற்றும் கலாச்சாரம், பண்பாடு, சீர்திருத்தம், கட்சி மீட்டிங்கு, தெரு மீட்டிங்கு, தேச மீட்டிங்கு, உலக நாடுகள், காசு பணம் துட்டு மணி மணி மணி, துன்பம் துரோகம், இந்த மாதிரி, அப்புறம் என்னது கண்ணீர், கடத்தல், கலாச்சாரம், அப்புறம் பண்பாடு எல்லாமும் அவசியம்தாங்க. ஆனால் இன்று போற்றப்பட வேண்டிய சமயம், சமூகம், உலக கூட்டங்களுக்கு சுயமாய், சுய சிந்தனையாய், சுய செலவில் உண்மையோடும் அன்போடும் தெளிவோடும் அல்லவாங்க அந்த மாதிரி கூட்டங்களுக்கெல்லாம் போக வேண்டும். அதை விட்டு விட்டு சாராயம், பிரியாணி, காசு பணத்திற்காக எவனோ ஒரு கம்நாட்டி ஏஜென்ட் வந்து கூப்பிட்றான். இதுவரை நாட்டு மக்களை, தேசத்தை, உலகத்தை கயவர்களிடம் ஒப்படைத்து விட்டு இப்பொழுது கொத்தடி மைதானத்தில் இருந்து விடுதலை வேண்டும் என்றால் எப்படி கிடைக்கும்? நிச்சயமாய் நிச்சயமாய் கிடைக்கும். எப்போ தெரியுமா கிடைக்கும்? இப்பொழுதும் ஒன்றும் மூழ்கி விழவில்லைங்க. ஜஸ்ட் ஜஸ்ட் ஜஸ்ட்டுங்க. ஒத்துழையாமை ஒத்துழையாமை ஒத்துழையாமை, காசு பணம் துட்டு மணி மணி, சாராயம் பிரியாணி ஒழிக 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 என்று எல்லோரும் என்னது ஊர்வலமாக சென்று மக்களிடம் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் தாங்கள் செய்த பாவத்திற்காக. என்ன அப்படி மன்னிப்பு கேட்டால், மக்களிடத்தில் போய் மன்னிப்பு கேட்டால் உலகம் விழித்துக்கொள்ளும். புரியுதுங்களா? துட்டு வாங்கிக்கிட்டு போய் இந்த மீட்டிங்கு கூட்டம் கிட்டெல்லாம் சேராதங்க. சுயமாக சொந்த செலவில் போ. காசு பிரியாணி, துட்டு பிரியாணி, துட்டு ஓட்டு வித்த நாயே, ஓட்டு வித்த நாயே, தேச துரோகியே வருடா. 2026இல் எலெக்ஷனே இருக்காது. மொத்தம் திருட்டு பசங்க கட்சிக்காரெல்லாம் சாவ போகிறீங்க.